பூர்ணி, பூர்ணி,
வாண்ணே, வந்துட்டியா?
வாமக்கா.
ரொம்ப டயர்டா இருக்கு, பின்னாடி போய் சுடு தண்ணி வச்சு விட, குளிச்சா பரவாயில்லாம இருக்கும்.
சரிண்ணே.
ஆ சரிம்மா.
இல்லை, எனக்கும் சேர்த்து வச்சிருேனா?
ஆ சரிண்ணே, ரெண்டு பேருக்கு போட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ.
பூர்ணி, நிலா எங்க இருக்கா?
உள்ளதானே இருக்கா?
ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
ம்.
நிலா குட்டி, என்ன சாப்பிட்டீங்களா? ஆ? ஏய், என்னடா எதுக்கு அழுவுற? என்னாச்சுமா?
அப்பா.
ஏய், எதுக்குமா அழுவுற? அப்பா வந்துட்டால, அழாத. நீ அழுதா அப்பாக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல, ஏண்டாமா அழுவுற? என்னாச்சு? சரி அழாத குட்டி, என்னாச்சு?
அப்பா, தனம்மா என்கிட்ட பேசினாங்கப்பா.
ஆ
இனிமே உன்னை ஸ்கூல்ல கூட்டிட்டு போக வரமாட்டேன்னு தனமா சொல்லிட்டாங்கப்பா. தனம்மா இனிமே வர மாட்டாங்களாப்பா? சொல்லுங்கப்பா. பா, தனம்மா இனிமே வரமாட்டாங்களா? தனம்மா இனிமே பார்க்கவே முடியாதா?
நிலா, இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு தான் தினமா வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா அவங்க கிட்ட பேசி அவங்கள வர வைக்கிறேன். என்ன?
ஆ ஏய், இப்ப எதுக்குப்பா தேவையில்லாம இவகிட்ட பொய் சத்தியம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பொய் சத்தியமா பண்ணிட்டு போயிருவ. அவ அதெல்லாம் புடிச்சுக்கிட்டு எங்க அப்பா என்கிட்ட சொல்லிருக்காரு, அவரு தனமாவை கூட்டிட்டு வருவாரு, அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவகிட்ட நீ உண்மைய சொல்லிட வேண்டியதானே? நம்ம தனமாக்கு கல்யாணம் ஆக போகுது, தனமா இனிமேல் ஆட்டோ ஓட்ட மாட்டாங்க, தனமா புருஷன் இனிமேல் அவங்கள ஆட்டோ ஓட்ட விடவும் போறதில்ல, இனி வேற யாராவது உன்னை வந்து கூட்டிட்டு போவாங்கன்னு சொல்ல வேண்டியதானே? அந்த தனமே இன்னைக்கு நம்ம நிலா கிட்ட இனி உன்னை முழுக்க முழுக்க ராதிகாமா பாத்துப்பாங்க, அதனால நீ எதுக்கும் கவலைப்படாம இரு, இனிமே ராதிகாமா தான் உனக்கு எல்லாமேன்னு அவகிட்டயும் தான் சொல்லிருக்காங்க. தனம் உண்மைய சொன்ன மாதிரி நீயும் அவகிட்ட உண்மைய சொல்லிடு. இனிமே தனமா வரமாட்டாங்கன்னு சொல்லிடுப்பா. சொல்லு கதிரு, தனமாவுக்கும் நமக்கும் உள்ள உறவு முடிஞ்சிருச்சு, அவங்க இனிமேல் வரமாட்டாங்கன்னு சொல்லிடுன்னு சொல்றேன்ல.
எந்த உறவும் இன்னும் முடியலமா. தனமாவோட உறவு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்மளை விட்டு போகாதுன்னு என் உள் மனசு சொல்லுது. நான் அதை உறுதியா நம்புறேன்.
அதனால தனமா கண்டிப்பா வருவாங்க, நிலா கூட தான் இருப்பாங்க.
ஏய், இன்னும் ஒரு வாரத்துல அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷ வீட்டுக்கு போக போறா. அவ எப்படி நம்ம நிலாவை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போவா? பதில் சொல்லுப்பா.
தனமாக்கு வேற யார் கூடயும் கல்யாணம் நடக்காது.
ஏன் நடக்காது?
அந்த கல்யாணம் நடக்காதுமா, நடக்கவும் விட மாட்டேன்.